சூரியன் மீது கோச்சார ராகு பயணிக்கும் காலம். தந்தையை பற்றி கேள்வி, பதவி உயர்வு பற்றி கேள்வி. காலபுருஷனுக்கு 5ஆம் இடமாக சூரியன் வருவதால் என்பது 5ஐ குறிக்கும். குழந்தையை பற்றி கேள்வி உண்டு. தலை சார்ந்த வியாதி, பெண் ஜாதகமானால் முடி உதிர்தல். இந்த காலகட்டத்தில் ராட்டினம் ஏறக்கூடாது, உயரமான இடத்தில் ஏறக்கூடாது, கிறுகிறுப்பு உண்டாகும். ஸ்கேன், எக்ஸ்ரே, ECG எடுப்பார்கள். வயிறு சம்பந்தமான ரோகம் உண்டாகும். கண் சம்பந்தமான பிரச்சனைகள் உண்டு. கண்ணாடி மாறுதல் உண்டு. கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்வார்கள். குலதெய்வம் பற்றி நினைப்பு அல்லது குலதெய்வம் பற்றி கேள்வி உண்டாகும். முதுகு வலி உண்டாகும். எலும்பு வலி உண்டாகும். இருதய பயம் உண்டாகும். கௌரவம் உண்டாகும். பூர்வீக சொத்து, புருஷனுக்கு 9ஆம் இடத்தில் பூர்வீக சொத்து, தாத்தா சொத்து, தலைமை தாங்குதல், வருமான தடை அல்லது உயர்வு, மருத்துவ செலவு, மருத்துவ முறை மாற்றுதல் அல்லது மருத்துவரை மாற்றுதல், இயற்கை வழிபாடு, ஆன்மீக குருமார்களின் ஆசீர்வாதம், மாடி கட்டுவது அல்லது மாடி சுத்தம் செய்வது அல்லது மாடி பகுதிக்கு குடி போகுதல், நிர்வாகத்தில் மாற்றம் செய்தல், புதிய நிர்வாகி வருகை, ராகு சம்பந்தம் மாற்று மொழி அதிகாரி வருகை அல்லது மாற்று மாநில பணிக்கு செல்வது, அரசு அனுமதி பெறுவது. 12ஆம் இடம் என்பது உதவித்தொகையை குறிக்கும், அதாவது பென்ஷன். அதில் கிரக இருக்க பென்ஷன் உண்டு. அது சனி கேதுவாக இருந்தால் பிரச்சனைக்கு தாமதமாக பென்ஷன் வரும். பணிபுரியும் இடத்தில் பதவி காலியாக இருக்கும். தன்னை பற்றி சிந்தனை உண்டாகும். பிறருக்கு உதவி செய்தல், தானம் செய்தல். ஏனெனில் சூரியன் என்பது கொடையாளி ஆகும். கல்வெட்டில் ஜாதகன் பெயர் இடம்பெறும். அரசு வெகுமதி கிட்டும், அதாவது பரிசு கிட்டும். வீட்டில் உள்ள பழைய உலோக பாத்திரங்களை மாற்றுதல் நடக்கும். அரசு விழாக்களில் கலந்து கொள்வது நடக்கும். பிரிவு உபச்சார விழாவில் கலந்து கொள்வார்கள். வளைகாப்பு விழா, பூணூல் விழா, பிறந்தநாள் விழாவில் ஹோமம் பூஜைகளில் கலந்து கொள்வார்கள். புதிதாக கிணறு தோன்றுவார்கள். வங்கியில் கடன் வாங்குவார்கள் அல்லது அடகு வைத்த சொத்து பத்திரத்தை மீட்டு விடுவார்கள். புதிதாக தொழில் வரி கட்டுவார்கள். மரண பயம் உண்டாகும். கால் பெருவிரல் காயம் உண்டாகும். உண்ணும் மருந்துகளில் மாற்றம் உண்டாகும். அதன் அளவு டோசேஜ் மாறும். மருத்துவரை மாற்றுவார். தலைகாயம் உண்டாகும். தலையணை மாறும். திசை மாறி படுப்பார்கள். காய்ச்சல், அம்மை நோய், விஷஜுரம் உண்டாகும். ஒற்றை தலைவலி வரும். மருத்துவர் எழுதி கொடுத்த ஒரிஜினல் மருந்து கிடைக்காது. மாற்று மருந்து கம்பெனி தான் கிடைக்கும். மொட்டை போடும் சூழ்நிலை உருவாகும். ஏதாவது மலைக்கோயில் செல்லும் சூழ்நிலை உண்டாகும். வீட்டில் கண்ணாடி பொருட்கள் உடையும். எட்டுக்குடையவன் தொடர்பு கொண்டால் அல்லது 8ஆம் மதிமலை அரசுக்கு அபராத தொகையை செலுத்துவார்கள். வழக்கு ஏற்படும். சூரியனுக்கு செவ்வாய் 6 8 12 6 8 12 ஆக இருந்தால் VRS வாங்குவார்கள். மாடியில் கூரை போடுவது அல்லது சுத்தம் செய்வது நடக்கும். சிறு பிள்ளையாக இருந்தால் வயிற்று வலியால் அழுவார்கள். ஜனன ஜாதகத்தில் சூரியன் ராகு இணைந்திருந்தால் பலன் இரட்டிப்பாக நடக்கும். உடனே நடக்கும். மன அமைதி குறைவு உண்டாகும். ஆன்மீக நாட்டம் அதிகப்படுத்தும் அல்லது அதிலிருந்து முற்றிலுமாக விலகி விடுவார்கள். வேதம் மதம் சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் வாங்குவார்கள். புதிதாக மந்திர உச்சாதனம் செய்வார்கள். உறவில் யாருக்காவது குழந்தை பாக்கியம் கிட்டும்.